செவ்வாழை பழத்தில் பொடி பண்ணுறோம். அந்த செவ்வாழை பழ பொடியை வந்து நம்ம பாலில் கலந்து அப்படியே சாப்பிடலாம். அடுத்து வந்து நெல்லிக்காய் மவுத் ஃப்ரெஷ்னர் பண்ணுறோம். நெல்லிக்காய் மவுத் ஃப்ரெஷ்னர் வந்து நாட்டு நெல்லிக்காய். எங்கள் இதில் வந்து வடக்கு மலை, நார்த் ஹில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மேற்கு தொடர்ச்சி மலை, வடக்கு மலை அப்படின்னு சொல்லி அந்த மலையில் விளையிற நெல்லிக்காயிலேருந்து நாங்கள் அதை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதிலே வந்து மலைவாழ் மக்கள் வேலை கொடுக்குறோம். மலையிலேருந்து அவங்க அந்த நெல்லிக்காயை கொண்டாந்து எங்ககிட்ட கொடுத்துருவாங்க. அதுலேருந்து நாங்கள் மவுத் ஃப்ரெஷ்னர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அது வந்து நல்ல ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. எல்லாருமே வெளியே நம்மளை மாதிரி வேலை செய்கிறவங்க, வெளியே இதாக இருக்கிறவங்களுக்கு விட்டமின் சி அதில் ரிச் நிறையா இருக்குது. அதில் நாங்கள் லெமன் எல்லாமே சேர்க்கறதுனால இப்போ நம்ம ரொம்ப நேரம் பேசுகிறோம் செய்கிறோம், அப்போ டயர்டாயிருவோம். ஸோ அந்த த்ரோட்டோட பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்கு அது நல்லா யூஸ் ஆகுது. இப்போ இதில் வந்து நாங்கள் வந்து கிராமத்தில் இருக்கிற விவசாய குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் அவங்கள மட்டும்தான் வேலைக்கு கூப்பிடுவோம். நாங்கள் குழு இது பண்ணியிருக்கோம், மகளிர் குழு. அந்த மகளிர் குழுவில் கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு விவசாயத்தில் பாதி நாள் வேலை இருக்கும், பாதி நாள் வேலை இல்லாமல் இருக்கும். அந்த வேலை இல்லாத நேரத்தில் எங்கள் யூனிட்டுக்கு அவங்கள கூப்பிட்டு இது பண்ணுவோம்.